எங்கள் வீட்டில் உள்ள பழைய மிக்சி வந்து ஒழுங்காக அரைக்காது. கொஞ்சமாக தேங்காய்லாம் போட்டால் ஒழுங்காகவே அரைக்காது. அதுக்கு பதிலாக புதுசு வாங்கலான்னு தான் நாங்கள் இதை பிளான் பண்ணோம். நாங்கள் வாங்கியிருக்கிறது வந்து Preethi Titan MG 283. இது ஒரு மாடல் நம்பரு. இது வந்து 5 இயர் மோட்டார் வாரண்டி இருக்குது. 2 இயர் வந்து ப்ராடக்ட் கேரண்டி இருக்குது. Life time free service. இதோட ப்ரைஸ் வந்து பாக்ஸில் 6890 ரூபா போட்டிருக்கிறாங்க. அங்கே கோயம்புத்தூரில் ஒரு ஷாப்பில் தான் பர்ச்சேஸ் பண்ணோம். எங்களுக்கு வந்து 4650 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இதில் 3 ஷார்ட்ஸ் போட்டிருக்கிறோம். இன்றைக்கி வந்து மிக்சி வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இதுதான் மொதல் வீடியோ. மிக்சி வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். எங்கள் வீட்டில் வந்து ஆல்ரெடி 500 வாட்ஸில் மிக்சி இருந்தது. நாங்கள் வந்து ஒரு 1000 வாட்ஸில் மிக்சி வாங்கலான்ட்டு கோயம்புத்தூரில் வாங்கினோம். பாக்ஸுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துடலாம். சட்னி சார் மினிமம் குவான்டிட்டி வந்து இதில் அரைச்சிக்கலாம். வெட்டாகவும் அரைச்சிக்கலாம், ட்ரையாகவும் அரைச்சிக்கலாம். பாருங்கள், ஹேண்டில்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்குறாங்க. இது 1 லிட்டர் ஜாரு, ட்ரை ஜாரு. பாருங்கள், உள்ள பிளேடு. இந்த மிக்சியோட டெஸ்ட் படி 90 செகண்டில் மிளகாய் மல்லி இதெல்லாம் அரைச்சிடலாம். அரை கிலோ வந்து மிஷினில் கொடுத்து அரைக்க முடியாது. இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாமே குறைஞ்சது மினிமம் குவான்டிட்டிலேருந்து அரைச்சிக்கலாம். 1 லிட்டர் ஜாரு. இதில் வந்து மாவு அரைச்சிக்கலாம், ஜூஸ் அடிச்சுக்கலாம். ஜூஸ் அடிச்சுட்டு நம்ம வந்து மேனுவலாக ஃபில்டர் பண்ணிக்கணும். ஜாரையும் சொல்லிட்டேன். இப்போ வந்து நம்ம லிட்டை பற்றி நான் சொல்லி ஆகணும். இந்த லிட்டு வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் நாங்கள் வாங்கியிருக்கிற பிரீத்தி டைட்டன் மாடல். பாருங்கள், ட்ரைபாட் டிசைன் அப்படியே சோடியாக் மாடல்லே இருக்கும். பேக்கில் ஸ்பெஷல் என்னென்னா வேக்கம் புஷ் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், இதை வந்து கிச்சன் டாப்பில் நம்ம மாட்டினா அப்படியே ஃபிக்ஸட் ஆகிக்கும். 1000 watts motor power, pulse 3 speed. இப்போ வந்து மிக்சி ஆன் பண்ணியாச்சுது. இப்போ நான் பிரீத்தி டைட்டனில் மஞ்சள், மிளகா, மல்லி உங்களுக்கு அரைச்சி காமிக்க போகிறேன். மினிமம் குவான்டிட்டி தான், மினிமமாக தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். மஞ்சள் 1/4 கிலோ, மல்லி 1/4 கிலோ, வரமிளகா 1/4 கிலோ மாட்டி வச்சுது. பாருங்க, மல்லி அரைச்சாச்சு. நல்லா ஃபைனாக சூப்பராக அரைச்சிருச்சு. வந்து மஞ்சள் அரைக்க போகிறோம். மஞ்சள் அரைக்க போகிறோம்.
மஞ்சள் கட்டையை நாங்கள் எப்படி அரைக்குமோன்னு யோசித்தோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததை விட சூப்பராக அரைச்சிருக்குது. நல்லா ஃபைனாக அரைச்சிருக்குது. வரமிளகா அரைக்க போகிறோம் பாருங்கள். பாருங்க, வரமிளகா அரைச்சது, வரமிளகா தூள்.
இப்போ நம்மகிட்ட ஜூஸர் இல்லாததுனால பெரிய ஜாரில் உங்களுக்கு அரைச்சி காமிக்க போகிறேன்.
நெடி எனக்கு நிற்க முடியல.
சாத்துக்குடி ஜூஸ். ஜூஸை அடித்து மேனுவலாக ஃபில்ட்ரு பண்ணி ஜூஸ் ரெடி.